என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே பதினேழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு புகலிடமில்லை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினாறு வரையுள்ள வசனங்கள். நீங்களோ தீர்க்கதரிசிகளை நோக்கி நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டாம் என்று கற்பித்தீர்கள். ஆமோஸ் இரண்டு பன்னிரண்டு. இன்று நாம் வாசித்த பகுதியில் மூன்று வகையான காரியங்கள் சொல்லப்பட்டுள்ளன. முதலாவது, தேவன் யெஸ்ரவேலருக்கு ஆதிமுதல் செய்த நன்மைகள் கூறப்பட்டுள்ளன. யெஸ்ரவேலர் எகிப்திலிருந்து கானானுக்குள் போகும்போது அங்கிருந்த பலசாலிகளான எமோரியரை முற்றிலுமாய் அழித்து அவர்களுக்கு அந்நாட்டைக் கொடுத்தார். எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை பெற்று வரச் செய்தார். யெஸ்ரவேலரில் சிலரை நசரேயர்களாகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் எழும்பப் பண்ணி ஆன்மீகத்தில் வழிநடத்தினார். இரண்டாவது, யெஸ்ரவேலர் செய்த நன்றிகெட்ட காரியங்கள். நசரேயன் என்பவன் பரிசுத்தமாயிருக்கும்படி பிரித்தெடுக்கப்பட்டவன். அவனது தலையில் சவரகன் கத்திப்படாமல் அவன் தன் தலைமயிரை வளர்ப்பான். முக்கியமாக திராட்சை ரசமோ மதுபானமோ குடிக்கக்கூடாது. இவன் கர்த்தருக்கென்று சிறப்பான பொருத்தனை பண்ணிக் கொண்டவன். யெஸ்ரவேலரோ இந்த நசரேயர்களுக்கு திராட்சரசம் குடிக்கக் கொடுத்து அவர்களுடைய பரிசுத்தத்தை கெடுத்துப் போட்டனர். எனவே கர்த்தர் யெஸ்ரவேலரை பரிசுத்தத்தில் வழிநடத்தக்கூடாது போயிற்று. தீர்க்கதரிசிகள் பாவங்களைக் கண்டித்துணர்த்தி மக்களைத் திருத்துவார்கள். யெஸ்ரவேலரோ அவர்களை தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டாம் என்று தடுத்து விட்டார்கள். இப்படித் தங்களை நல்வழிப்படுத்துவோரின் வாயை அடைத்துப் போட்டு யெஸ்ரவேலர் ஆக்கினையைத் தேடிக்கொண்டனர். மூன்றாவது, யெஸ்ரவேலருக்கான தண்டனை. ஆண்டவர் யெஸ்ரவேலர் எங்கும் தப்பிச் செல்லாதபடி அவர்களை ஒரே இடத்தில் இருத்தித் தண்டிக்கப் போகிறார். ஒருவன் வேகமாக ஓடக்கூடியவனானாலும் பலவானானாலும் பராக்கிரமசாலியானாலும் குதிரை மீதேறித் தப்பிக்கிறவனானாலும் தைரியசாலியானாலும் தப்பித்துக் கொள்ளவும் முடியாது, தன் உயிரைக் காப்பாற்றிக் கொள்ளவும் முடியாது. கடவுளுடைய தண்டனை உண்டு. நாம் யெஸ்ரவேலரைப் போல ஏதாவது செய்கிறோமா? ஆம். ஆண்டவர் நமக்கு ஆயிரமாயிரம் நன்மை செய்திருக்க அவரது உபதேச வார்த்தைகளைக் கேட்க விரும்பாது திசை மாறிப் போகிறோமல்லவா? அப்படியானால் நாம் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் புத்திசாலியாக இருந்தாலும் நம்மையும் நம்முடைய ஜீவனையும் காத்துக்கொள்ள முடியாது என்கிறார் ஆமோஸ் தீர்க்கதரிசி. நாம் தீமை செய்யாதபடி ஆண்டவர் தடுக்கிறார். ஆனால் அவர் நன்மை செய்யாதபடி நாம் தடுத்துப் போடுகிறோம். நாம் தீமை செய்யாதபடி ஆண்டவர் தடுக்கிறார். ஆனால் அவர் நன்மை செய்யாதபடி நாம் தடுத்துப் போடுகிறோம்.
ஜெபம். இறைவா, நீர் எங்களுக்குச் செய்த நன்மைகளை எண்ணிப் பார்க்கிறேன். நீர் தந்த ரட்சிப்பை நினைவு கூறுகிறேன். என் வழியை மாற்றி உம்மிடமே வருகிறேன், ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.